வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிலும் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேயர் கம்பெனியோட இந்த council Active பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லுக்குன்னு தனி வகையில கண்டுபிடிச்ச ஒரு களைக்கொல்லி தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைட், நெல் களைகளுக்குன்னு கண்டுபிடிச்ச ஒரு சிறந்த களைக்கொல்லியில இது ரொம்பவே முக்கியமான ஒரு களைக்கொல்லி. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில ரொம்பவே பேசக்கூடிய ஒரு களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடியது. இதனோட கெமிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைராஃபர்மோன் இருபது பர்சன்டேஜ், எத்தாக்ஸ் சல்புரான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்டேஜும். இது பார்த்தீங்கன்னா வெட்டபிள் கிரானுவல்ஸ்ல இருக்கும், அதாவது சேமியா வடிவில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியில பார்த்தீங்கன்னா எளிதில் கரையக்கூடியது. ஸோ நீங்க தண்ணியில கரைச்சி மணல்ல மிக்ஸ் பண்ணி நீங்க ஒரு நெல் வயல்ல போடுற மாதிரி இருக்கும். இதை பயன்படுத்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவுல இருந்து அறுவடை வரைக்குமே உங்களுக்கு களைகள் பார்த்தீங்கன்னா முளைந்து வரும் களைகள் வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லைக் போடாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் போட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிராம் பயன்படுத்தலாங்க. அதிகபட்சமா நீங்க அறுபது கிராம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த எந்தெந்த பயிருக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தால் நீங்க ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு கிராமே போதுமானது. இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தால் அறுபது கிராம் நீங்க பயன்படுத்தலாம். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகளா இருந்தால் அறுபதுல இருந்து ஒரு தொண்ணூறு கிராம் வரைக்கும் நீங்க பயன்படுத்தலாம். தொண்ணூறு கிராம்ன்றது ஒரு ஏக்கருக்கு அதிக அளவு இருக்கிற நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க தொண்ணூறு கிராம் பயன்படுத்தலாம். நீங்க அதிகபட்சமா சரி நேரடி நெல் விதைப்பாலும் சரி இயந்திர நடவா இருந்தாலும் சரி அறுபது கிராம் மேக்சிமம் நீங்க பயன்படுத்துங்க. அதுக்கு மேல நீங்க பயன்படுத்தாதீங்க, அதுவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது பாத்தீங்கன்னா பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாங்க. பேயர் கம்பெனியோட council Active இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான கெமிக்கல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டயராஃபர்மோன். இது பாத்தீங்கன்னா களையோட வளர்ச்சியை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எத்தாக்ஸ் சல்புரான் சொல்லக்கூடியது களை வளர்ச்சியை முற்றிலுமாக சீர்குலைக்க வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எத்தாக்ஸ் சல்புரான். ஸோ இது வந்து எப்ப எந்த ஸ்டேஜ்ல அடிக்கலாம், எந்த ஸ்டேஜ்ல போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் நடவு செஞ்ச ஏழு நாள்ல இருந்து ஒரு பன்னிரெண்டு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா இது மணல்ல கலந்து வீசணும். நெல் வயல்ல மூன்று அல்லது ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு பாத்தீங்கன்னா நீர் பாத்தீங்கன்னா வச்சு போடணும். சோ களை முளைத்த இரண்டு முதல் மூன்று இலை இருக்கும் களைகளை பார்த்தீங்கன்னா இது ஈஸியா கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம நெல் வயல்ல களைக்கொல்லியின் பயன்படுத்திய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பிறகு நீங்க தான் இறைக்கணும். அதுக்கு முன்னாடி இறைக்க கூடாது. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு நீங்க தண்ணீரும் திறக்கக்கூடாது, ஸோ நீரும் பாசக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க மெயின்டைன் பண்ணீங்க. நெல் வயல்களில் புட்களை, செடிகளை மற்றும் அகன்ற இலைக்களைகளுக்கு ஒரு சிறந்த தடுப்பா பாத்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட council Active பயன்படும். களையின் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில் வகை களைகள், அகன்ற இலைக்களைகள், கோரை வகை களைகள். இந்த வகை களைகள் எல்லாத்துக்குமே இந்த ஒரே மருந்து போதுமானது. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து மருந்து அடிப்பாங்க, உயர்ந்த விலை மருந்துகள் அடிப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா களைகள் கேட்காது. இதை பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு களைக்கொல்லிங்க. புல் வகை களைகளை எதெல்லாம் வட அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசினாம்பில், குதிரைவாலி, இஞ்சி புல், இந்த மூன்று புல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல் வகை களைகளை கட்டுப்படுத்தும். அகன்ற இலை களைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி, அரைக்கீரை, கரிசலாங்கண்ணி, நீர் சிற்பி இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். கோரை வகை களைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு கோரை, கிழங்கு கோரை, வட்டக்கோரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான கோரைகளும் பார்த்தீங்கன்னா நெல்வாயில அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மூன்று வகையான கோரைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழங்கிலே பார்த்தீங்கன்னா முளைப்பு திறனை கட் பண்ணிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தொழில்நுட்பம் வாய்ந்த களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனியோட களைக்கொல்லி தான். நிறைய விவசாயிகளுக்கு இந்த களைக்கொல்லியை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்கள்ல இருந்து இன்றைய காலங்கள் வரைக்கும் இந்த களைக்கொல்லி நின்று பேசிட்டு இருக்குங்க. இதுல எதை அதெல்லாம் கலந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலந்து போடும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பெரும்பாலும் மணல்ல கலந்து போடலாம். மணல் கிடைக்காது இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ஸோ நீங்க எம் சென்ட்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுற எம் சென்ட்ல நீங்க கலந்து போடலாம். எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு நீங்க எவ்வளோ வீச முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நீங்க எடுத்து வீசினா போதும். அது மட்டும் இல்லாம மாட்டு எருகளை நீங்க படுப்படுத்தலாம். இந்த மாதிரியான இயற்கை உரங்களும் நீங்க கூட மிக்ஸ் பண்ணி நீங்க பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆப்ஷனா நீங்க இந்த களைக்கொல்லியை யூரியாவிலையும் கலந்து பயன்படுத்தலாம். ஸோ யூரியாவில் கலந்து பயன்படுத்த தவிர்த்துருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எம்செட்ல கலந்து வீசுங்க. இல்லைன்னா நம்ம முதல் மடையில் இருக்கிற மண்களையே கூட நீங்க நல்லா கலந்து போடலாம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முக்கியமா நீங்க எருவுல, மாட்டு எருவுல, மாட்டு சாணத்துல, மக்கிய சாணங்கள்ல நீங்க கலந்து போடலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நெல் நடவு செய்த மூன்றாம் நாள் போடக்கூடிய உரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் சாகுபடிக்கு அடி உரம் என்றால் என்ன, அதனோட பயன்கள், அது எப்ப போடணும், என்ன உரம் போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நுஸ்வீட் சீட்ஸோட வின்னர்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான நோட்டிபிகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல செட் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா லென்த்தியா பார்த்துட்டு ஸோ அந்த வீடியோவை மறக்காம பார்த்துருங்க. உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவருக்கும் பயனுள்ளதா இருக்கும், உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். விவசாய குரூப்லையும் பயன் பயன்படுத்துங்க என்னோட லிங்கை. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பர் ஷோ ஆகும். ஸோ நீங்கள் ஷோ ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பர் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நெல் வயல் ஏதாச்சும் டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம என்னோட கான்டாக்டுக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் வீடியோ பற்றி பேசணும்னாலும் சரி, வேற ஏதாச்சும் இன்ஃபர்மேட்டிவ் உங்களுக்கு தெரியணும்னாலும் சரி, நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அதற்கான வீடியோ போட முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரமே போட்டுருவேன். ஸோ இந்த வீடியோவை அவங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லேயோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான அல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், தட்டா. கீப் சப்போர்ட்டிங். வாழ்க விவசாயம்.